கணேசாய நமக. முருகாசரணம். இன்று இருபத்தி மூன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேய்பிறை அஷ்டமி, கால பைரவ அஷ்டமி. நீண்ட ஆயுளும் நீங்காத செல்வமும் தரும் பைரவர் வழிபாடு சிறப்புகள் என்ன என்ன என்பதை இப்பதிவில் காண்போம். பெருமைகள் மிகுந்த கால பைரவர் அவதரித்த கால பைரவ அஷ்டமி தேய்பிறை அஷ்டமி நாளில் ஆளு ஆயில்ய நட்சத்திர நாளில் கொண்டாடப்படுகிறது. கால பைரவர் சகல லோகங்களையும் அச்சுறுத்தி வந்த தீய சக்திகளான அரக்கர்களை அழிக்க ஈசனின் தத்புருஷ முகத்திலிருந்து தோன்றியவரே பைரவமூர்த்தி. இவரே பிரம்மனின் ஆணவத்தை அழிக்க ஒரு தலையை கொய்து நான் முகனாக மாற்றியவர். இவரே அந்தகாசுரனை அழித்த ருத்ர வடிவினர். அன்னபூர்ணியிடம் தானம் பெற்று காசிராஜனாக காலதேவனாக வீற்றிருப்பவரும் பைரவரே. காலம் என்னும் யமனின் அதிகாரத்தை குறைத்து தம்மை சரணடையும் பக்தர்களுக்கு அபயமளித்து நீண்ட ஆயுள் வழங்கும் தெய்வமும் இவரே என்கின்றன புராணங்கள். கால பைரவர் சன்னதி. தேய்பிறை அஷ்டமி பைரவர் வழிபாட்டுக்கு உகந்த நாள். அதிலும் கார்த்திகை மாத தேய்பிறை அஷ்டமி கால பைரவ அஷ்டமி என்றே போற்றப்படுகிறது. இந்த நாளில்தான் பிரம்மாவின் அகந்தையை அழிக்க சிவபெருமான் தன் சக்திகளில் ஒன்றாக கால பைரவரை தோற்றுவித்தார். அகந்தையை அழித்து உலகில் நன்மையை நிலைநாட்டும் சக்தியாக கால பைரவர் இன்றும் அருள்கிறார் என்பது ஐதீகம். கால பைரவ அஷ்டமி நாளில் அஷ்டலட்சுமியரும் அஷ்ட பைரவரை வணங்குவதாக ஐதீகம். இந்த நாளில் ஸ்வர்ண கமல ரேகை அமைந்திருக்கும் ஸ்வர்ணா சொர்ணாகர்ஷ்ண பைரவ மூர்த்தியை வணங்குவது இன்னும் சிறப்பானது. ஸ்ரீ பகவத் பாதால் ஆஸ் ஆதிசங்கரால் ஆதிசங்கரரால் தோற்றுவிக்கப்பட்ட இந்த பைரவ வழிபாடு தொன்மையான பிணி தீர்க்கும் வழிபாடு. மேலும் கடன் பிரச்சனைகள் நீங்கி செல்வம் வளம் தரும் நாளாகவும் உள்ளது. ராகு கேதுவை முப்பரி நூலாக அணிந்திருக்கும் பைரவமூர்த்தி மழு, பாசம், சூலம், தண்டம் ஏந்தி காண்பவரை மெய்சிலிர்க்க செய்யும் வடிவம் கொண்டவர். நம்பினோர் சாந்த வடிவமானவர். இவரை வணங்க சகல அச்சங்களும் நீங்கும். பைரவர் அறுபத்தி நாலு வகையான பைரவ மூர்த்திகளில் அஷ்ட பைரவர்கள் மட்டுமே பக்தர்களால் அதிகம் வணங்கப்படுகின்றனர். இனி வாழ்வே இல்லை என்று தவிப்பவர்களை கூட கரையேற்றி வாழ்வளிப்பவர் பைரவர். பைரவரின் உடலில் ஒன்பது கோள்களும் பனிரெண்டு ராசிகளும் இருபத்தேழு நட்சத்திரங்களும் அறுபத்தி நாலு யோனிகளும் அமைந்திருப்பதாக புராணங்கள் கூறும். காலத்தை நிர்வகிக்கும் இவரிடமிருந்தே திருவாக்கியம் மற்றும் திருகணித பஞ்சாங்கங்கள் உருவானதாக கூறப்படுகிறது. இவரே சகல சிவ ஆலயங்களின் காவல் தெய்வம். இரவு நடை சாத்தும் போது மொத்த கோயில் பாதுகாப்பும் திறவுகோலும் இவரிடமே ஒப்படைக்கப்படும். சிவன் சொத்து அனைத்துக்கும் இவரே காவலாளி. பைரவரை வழிபட்டால் சிவ வழிபாடு முழு பைரவரை வழிபடாமல் சிவ வழிபாடு முழுமை பெறாது. மறுபிறவியில்லாத பெரு வாழ்வை தருபவர் கால பைரவர். இவர் காலத்தை மாற்றும் சக்தி கொண்டவர் என்பதால் வாங்குபவரின் பாவ புண்ணியங்களை அழிக்கும் ஆற்றல் இவருக்கே உரியது. மகா பைரவர் அஷ்ட திசைகளிலும் காக்கும் பொருட்டு அஷ்ட பைரவராகவும் தர்மத்தை நிலைநாட்ட அதர்மத்தை ஒழிக்க உதவும் அறுபத்தி நாலு விதமான பணிகளை செய்ய அறுபத்தி நாலு வித பைரவர்களாக உருவானதாகவும் நம்பப்படுகிறது. கால பைரவ அஷ்டமி. ஓம் திகம்பராய வித்மகே தீர் தீர்க்கதிஷ்ணாய தீமகி தந்தோ பைரவ பிரச்சோதயாத். ஓம் சூல அஸ்தாய வித்மகே ஸ்வஸ்நாத வா வகாய தீமகி தந்தோ பைரவ பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை இன்று பக்தி சிரத்தையுடன் இருபத்தேழு முறை கூறி வழிபட வேண்டும். அதேபோல் மாலை வேளையில் ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ளாக ஈசன் கோவிலுக்கு சென்று பைரவர் சன்னதியில் நெய் விளக்கேற்றி இம்மந்திரத்தை இருபத்தேழு முறை கூறி வழிபட தீவினைகள் நீங்கும். குறிப்பாக மரண பயம் நீங்கும். வறுமை ஏற்படாமல் காக்கும். நவகிரக தோஷங்கள் நீங்கும். முடிந்தவர்கள் நாளை பைரவருக்கு சிவப்பு நிற வஸ்திரம் அணிவித்து செவ்வரளி மலர்கள் சம சமர்ப்பித்து செவ்வாழை பழம் நெய்வேத்தியம் வைத்து தேங்காய் அல்லது பூசணிக்காயில் நெய் தீபமேற்றி வழிபாடு செய்யலாம். இதனால் துன்பங்கள் அனைத்தும் நீங்கி இன்பங்கள் பெருகும். நம்மை எதிரிகளிடமிருந்தும் உடன் உடனிருந்தே தீமை விளைவிக்கும் துரோக சிந்தனை கொண்டவர்களிடம் இருந்தும் மந்திர தந்திரங்களால் விளையும் தீமைகளிலிருந்தும் நம்மை காப்பவர் பைரவமூர்த்தி. நமது செல்வம் கொள்ளை போய் விடாமல் வீண் விரயமாகாமல் தடுத்து அச்செல்வங்களை செல்வங்களால் மகிழ்ச்சி அடைய துணை நிற்பவர் பைரவமூர்த்தி. மேலும் அவர் வழக்குகளில் வெற்றி தருவார். தீய வழியில் சென்று விடாமல் தடுத்தாட்கொள்வார். பைரவரை வழிபட் தீய வழியில் சென்றுவிடாமல் தடுத்தாட்கொள்வார். பைரவரை வழிபட்டால் பிரம்மகத்தி தோஷம் நீங்கும், யம பயம் இருக்காது, திருமண தடை அகலும், சந்தான பாக்கியம் கிடைக்கும் என்கின்றன ஞான நூல்கள். பைரவ மூர்த்தி சனியின் குரு. ஆகவே ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, ஜென்ம சனி நடைபெறும் காலங்களில் ஏற்படும் பாதிப்புகள் பைரவ வழிபாட்டால் குறையும். ஸ்வர்ண பைரவர் எதிரிகளால் ஏற்படும் தொந்தரவுகள் நீங்கும், துஷ்ட சக்திகளின் பாதிப்புகள் ஏற்படாமல் காக்கும், ஆபத்துக்களை அறவே நீக்கும், தரித்திரங்கள் பீடைகள் ஒழியும், தொழில் வியாபாரத்தில் நஷ்ட நிலை நீங்கி லாபங்கள் பெருகும், பணம் பொருள் ஆகியவற்றின் சேமிப்பு அதிகரிக்கும். திருமணம் தாமதமாபவர்களுக்கு நல்ல முறையில் திருமணம் நடைபெறும், குழந்தை பாக்கியம் கிட்டும். நன்மைகள் பல அருளும் ஸ்ரீ பைரவ மூர்த்தியை இன்று கால பைரவஷ்டமி நாளில் வணங்கி சகல நன்மைகளையும் பெறுவோம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் கால பைரவர் திருவடிகளே துணை. ஸ்ரீ ஸ்வர்ண ஆகாச பைரவர் போற்றி. நன்றி.